ஹலோ
ராதிகா, நான் தாண்டி அம்மா பேசுறேன்.
சொல்லுமா.
இங்க பாரு, உன் மாமியாருக்கு நீ இன்னிக்கே இங்க வரணுமா? அவளால இழுத்து போட்டுண்டு எல்லா காரியத்தையும் செய்ய முடியலையா? ஒத்தாசைக்கு ஆள் வேணுமா? நான் என்னமோ உன்னை அவகிட்டேந்து பிரிச்சுட்டேன்னு என்கிட்ட கோச்சுக்கிறா. ஆமா, கத்தல பூ கொடுத்தா கூட நீ வாங்கலையாமே, ரொம்ப ஃபீல் பண்றாடி. நீயே அவகிட்ட பேசு. நீயாச்சு உங்க மாமியாராச்சு, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் யாரு? வா பத்மஜா பேசு. இதோ வரா இருடி.
ஹலோ ராதிகா.
உங்க எண்ணம் எனக்கு இப்பதான் புரியுது அத்த. நான் ஏதோ மாட்டு பொண்ணு மாட்டு பொண்ணுன்னு உருகி உருகி பழகுறீங்களே, உண்மையாவே பாசம் காட்டுறீங்கன்னு நினைச்சேன். இப்பதானே உங்க திட்டம் புரியுது. நீங்க என்ன மாட்டு பொண்ணா கூப்பிடல, ஒரு வேலைக்காரியா கூப்பிட்டிருக்கீங்க, சரிதானே அத்த?
ராதிகா,
வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு பதிலா எனக்கு ஒரு முழம் பூவை லஞ்சமா கொடுத்து மயக்கி வீட்டோட வச்சுக்கலான்னு பாக்குறீங்க. சாரி அத்த, எனக்கு வேற வழி தெரியல.
ஏன் பத்மஜா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
என்ன மருமகளாவா வச்சுக்க கூப்பிடுறேன், உங்க ஆத்து வேலைக்காரியா வச்சுக்க கூப்பிடுறேன்னு சொல்றா மண்ணி. நான் அவளை அப்படியா நினைக்கிறேன்? எல்லாம் என் நேரம். வெறும் தலையா இருக்காளே, பூ வச்சுக்கிட்டுன்னு அவளுக்கு பூ கொடுத்தேன். பூவை லஞ்சமா கொடுத்து உங்க ஆத்து வேலைக்காரியா வச்சுக்க பாக்குறேன்னு சொல்றா. நான் அந்த அர்த்தத்திலே அவளுக்கு பூ கொடுத்தேன். ஏன்னா அவ இப்படி எல்லாம் பேசுறா?
விடு பத்து, ஏதோ தமாஷுக்கு சொல்லிருப்பா.
இதெல்லாம் தமாஷ் இல்ல.
பத்மஜா, இது அவளுக்கு இப்படிதான், எது எப்படி பேசணும்னு சமயத்துல தெரியாம போயிடுறது. இதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. ஆத்துக்கு போய் அவளை நன்னா கவனிச்சுக்கிறேன்.
வேண்டாம் மண்ணி, அவளை எதுவும் கேட்காதீங்கோ.
பாத்தியா, நீ அவ மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்க. அவ இங்க வந்துட்டா எல்லாத்தையும் புரிஞ்சுன்னு நடந்துப்பா. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எங்க எல்லாரையும் வரட்ட போறேன்.
சொல்லுங்க டாக்டர், ஏதோ தனியாக பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்?
ஃபர்ஸ்ட் நீங்க பதட்டப்படாம இருங்க. வாழ்க்கையில சில விஷயங்கள் எதிர்பாராம நடக்க தான் செய்யும். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
டாக்டர்,
இதை பாருங்க மிஸ்டர் ராஜா, நீங்க உங்க ஒய்ஃப் மேலேயும் பிறக்க போற குழந்தை மேலேயும் எவ்வளோ பிரியம் வச்சிருக்கீங்கன்றத நான் அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டேன்.
டாக்டர் சுத்தி வளைச்சு பேசாதீங்க ப்ளீஸ். எதுவாக இருந்தாலும் டைரக்டா சொல்லுங்க.
ப்ளீஸ், அதுக்காக தான் அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்கன்னு முதல்லயே சொன்னேன். நீங்க அன்னைக்கு ஸ்கேன் எடுங்கன்னு சொன்ன போது கூட நான் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கல. உங்க திருப்திக்காக தான் எடுத்தேன். பட் அது இப்ப நல்லதா போச்சு.
இந்த ப்ராப்ளம் லட்சத்துல ஒருத்தருக்கு தான் வரும். அது ஏன் உங்க ஒய்ஃப்க்கு வந்ததுன்னு எனக்கு தெரியல.
நீங்க என்ன சொல்றீங்க?
உங்க ஒய்ஃப்க்கு கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு. அதனால குழந்தைக்கும் ஆபத்து, தாய்க்கும் ஆபத்து. ஒருவேளை குழந்தை நல்லபடியா பிறக்கலாம், பிறக்காமையும் போலாம். பட் உங்க ஒய்ஃப்க்கு இதுதான் முதலும் கடைசியுமான பிரசவம். இதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இன்னொரு குழந்தைய தாங்குற அளவுக்கு அந்த கர்ப்பப்பைக்கு சக்தி இல்லை. அதை ரிமூவ் பண்ணணும்.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
சொல்றது கஷ்டமா தான் இருக்கு. எல்லா டாக்டர்ஸும் சொல்ற மாதிரி இதுக்கு மேல கடவுள் இருக்கார், அவர் தான் பாத்துக்கணும். ஸோ அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு இந்த குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுக்கு மேல வேற எதுவும் சொல்ல முடியாது.
இல்ல டாக்டர், இந்த குழந்தைய அபார்ட் பண்ணிடுங்க.
என்ன சொல்றீங்க? இதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்றேன்.
பரவாயில்ல டாக்டர், எனக்கு குழந்தைய விட என் கோதை எனக்கு முக்கியம். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுத்துக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே பேசிட்டோம். ப்ளீஸ் அபார்ட் பண்ணிடுங்க.
மிஸ்டர் ராஜா, அவசரப்படாதீங்க. இந்த குழந்தைய உயிரோட பிறக்கிறதுக்கு 90% சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, குழந்தை நல்ல ஃபார்மா இருக்கிற இந்த நேரத்துல அபார்ஷன் பண்றது மடத்தனம். கூடிய வரைக்கும் அவங்களுக்கு எந்த அதிர்ச்சியும் கொடுக்காம சந்தோஷமா வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. இப்ப நம்மளால அதுதான் பண்ண முடியும்.
சரி டாக்டர்.
அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ராகவா, 5 நிமிஷத்துல சாம்பார் ரெடி ஆயிடும், சாப்பிட்டுட்டு போ.
இல்லைம்மா, வயிறு சரியில்லை, பசி எடுக்கல, நான் கிளம்புறேனே.
மோராவது குடிச்சிட்டு போ.
இல்லைம்மா, எதுவும் வேண்டான்னு சொன்ன கேளு. Hello,
Hello, can I speak to mister Raghavan?
speaking. Who's this?
நான் தான் ஸ்ரீநிதி பேசுகிறேன்.
Good morning ma'am.
Good morning. இன்னைக்கு உங்கள் ப்ரோக்ராம் எப்படி?
இப்போ ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன். அங்கேருந்து நீங்களும் நானும் அமுதம் சேமியா எம்டியை மீட் பண்ணுறோம்.
சாரி ராகவன், என்னால் வர முடியாது. எனக்கு உடம்பு சரியில்லை,
ஏன் மேடம், என்னாச்சு?
கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்குது.
ஓ, ஓகே மேம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆனால் அந்த அமுதம் சமய பட்ஜெட் ஃபைல் என்கிட்ட தானே இருக்குது.
பரவாயில்ல மேடம், நான் வீட்டுக்கு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
Thank you Raghavan.
Okay ma'am.
ஹாய் ராதிகா.
ஹாய். என்ன நான் வரேன்னு தெரிஞ்சது வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்கு.
சும்மா அந்த கதையெல்லாம் வேணாம். நீ கல்யாணம் தானே பார்க்க வந்திருக்க, போய் அவனே பாரு.
ஆமா.
Okay, bye.
ம், Bye.
Tiffin ரெடியா?
5 நிமிஷம் மாமா, சாம்பார் தாளிச்சுட்டு இருக்கேன், அவசரப்படாதீங்கோ.
சரி, அதுக்குள்ள 2 இட்லிய அப்படி சட்னியோட உள்ள தள்ளுறேன்.
ஹாய் தாத்தா.
உன் மாமியார் உள்ள இருக்கா, போய் பாரு வா.
குட் மார்னிங் அத்தை. அத்தை, அன்னைக்கு பூ வைக்க சொன்னீங்களே, இதோ இன்னைக்கு வச்சிருக்கேன். அத்தை, தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கீங்களே, சட்னி அரைக்க தானே? நான் வேணா அரைக்கட்டுமா?
வேண்டாம் தாயி, நீ எதுவும் செய்ய வேண்டாம். அப்புறம் நான் உன்னை வேலை வாங்கினேன்னு நீ கண்ணன்ட போய் சொல்லுவ. அவன் ஏற்கனவே எல்லாம் நீதானு உன்னையே சுத்தின்னு இருக்கான். நீ சொல்றத கேட்டு அவன் என் மேல கோவப்படுவான்.
பத்மஜா, சாம்பார் ரெடியா?
இத வந்துட்டேன் மாமா.
அத்தை, நான் கொண்டு போய் கொடுக்கவா?
வேண்டாம்மா, ஒன்னு உக்காந்து சாப்பிடு, இல்ல கண்ண மேல இருக்கான் அவனை போய் பாரு.
அத்தை, நான் வேணா பரிமாறேன், கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் நீ செஞ்சுட்டு நான் என்ன உங்க ஆத்து வேலைக்காரியான்னு கேப்ப.
நீங்க தானே சொன்னீங்க, நீ இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வந்தா ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன், உன்னை கையில வச்சு தாங்குவேன்னு சொன்னீங்கல்ல. நேத்து போன்ல மாத்தி பேசினா என்ன அர்த்தம்?
அம்மாடி, உங்க சண்டை அப்புறமா வச்சுங்கோ, முதல்ல இதுல சாம்பார் ஊத்து.
ஆமா சொன்னேன், அதுக்காக கூட மாட ஒத்தாசையா இருக்க மாட்டியா?
எப்பவுமே நீங்க பேச்சு மாறக்கூடாது. இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு பேசினா எப்படி?
என்ன என்ன பிரச்சனை?
வாடா, நீயே நியாயத்தை கேளு. அப்புறம் நாளைக்கு என்ன நீ குறை சொல்லப்படாது.
என்னம்மா பிரச்சனை?
தனியா இருந்து கஷ்டப்பட முடியல, நீ இருந்தா ஒத்தாசையா இருக்கும், வாடி ராதிகான்னு நேத்து இவளண்ட போன்ல சொன்னேன். அதுக்கு இவ என்ன தெரியுமா கேட்டா? உங்க ஆத்து மாட்டு பொண்ணா கூப்பிடுறேளா இல்ல வேலைக்காரியா கூப்பிடுறேளான்னு கேக்குறா. நீயே சொல்லு கண்ணா, நான் அப்படியா கொடுமைப்படுத்துவேன்?
யாரும்மா சொன்னா நீ கொடுமைக்காரின்னு? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ.
எங்க ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வரவ எங்க அம்மாவுக்கு ஒத்தாசையா உதவியா இருந்தே ஆகணும், வேற வழியே இல்லை.
பத்மஜாவுக்கு அப்படி ஒரு மாட்டு பொண்ணு கிடைக்கவே மாட்டா. கடைசி வரைக்கும் அவதான் மாட்டு பொண்ணுக்கும் சேர்த்து வேலை செஞ்சு ஆகணும்.
கொஞ்சம் வாயை மூடுறேளா? பெரியவா சொல்லியிருக்கா சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு.
சாப்பிடும்போது பேசினா அளவு தெரியாம போயிடுங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன். ஆனா நான் எப்பவுமே லிமிட் தான்.
சாப்பிட்றதுல லிமிட் ஓகே, ஆனா பேசுறதுல லிமிட்டை தாண்டறேள்.
சாப்பாட்டையும் முடிச்சுக்கிறேன், என் பேச்சையும் முடிச்சுக்கிறேன். ஆமா.
அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் எப்பவும் உன் பக்கம்தான். யார் என்ன சொன்னாலும் நான் கட்சி மாற மாட்டேன்.
நீ என் பக்கம் இருக்கேங்கிறதுக்காக நான் யாரையும் கொடுமைப்படுத்த மாட்டேன். உங்க அப்பா அப்பவே காஃபி கேட்டார், நான் கொண்டு போறேன்.
ராதிகா, இங்க வா. ராதிகா, எங்க அம்மாவை நீ ரொம்ப புண்படுத்துற.
இல்ல, தயார்படுத்துறேன். எனக்கு மட்டும் அத்தை மனசை நோகடிக்கணும்னு ஆசையா? ஆனா அவங்க என் மேல வச்சிருக்க பாசத்தை குறைக்கதான் இப்படியெல்லாம் நடந்துக்க வேண்டியதா இருக்கு. அது புரியாம நீங்க நடுவுல பூந்து அத்தைக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி பேசி எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க.
புரியுது ராதிகா, ஆனா நீ பூ வாங்காம இருந்ததுக்கே எவ்வளோ வருத்தப்பட்டா தெரியுமா அம்மா? இப்போ உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவ முகத்துல கொஞ்சம் சந்தோஷம் தெரியுது.
இப்ப கூட நான் வந்தது எங்க அம்மாவும் அப்பாவும் அத்தைய போய் பாருன்னு கம்பல் பண்ணதுனால்தான். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா தர வேதனையும் வலியும் நான் மாட்டு பொண்ணா வரமாட்டேன்னு தெரியறப்போ பெருசா தெரியாது. அந்த பொண்ணு அப்படிதான். இவ நம்ம ஆத்துக்கு வராம இருந்ததே பெட்டர்னு தோணும். நான் சொல்றது கரெக்டுன்னு இப்ப தெரியாது, அப்புறம் தெரியும். நான் வரேன் கண்ணன்.
ராதிகா எங்கடா?
அவ கிளம்பிட்டாமா, ஏதோ புக் எக்ஸிபிஷனா, இன்னைக்கு தான் கடைசி நாளா, அதான்.
அவளை புரிஞ்சிக்கவே முடியலடா. போன்ல ஒரு மாதிரி பேசுறா, நேர்ல ஒரு மாதிரி பேசுறா. சரி விடு, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சரி, உனக்கு பிடிச்ச தக்காளி சட்னி பண்ணிருக்கேன், வந்து சாப்பிடு வா.
ஹலோ
வாங்க மிஸ்டர் ராகவன்.
மேடம், நான் வந்தது உங்களுக்கு எப்படி?
நான் உங்களை பார்த்து தானே பேசிட்டு இருக்கேன். Grey colour shirt, blue colour jeans, am I correct?
Madam, என்ன பார்த்தா பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாம்.
எங்க இருக்கீங்க?
ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க ராகவன். இந்த வீடு முழுக்க க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா போட்டிருக்கு. அது வழியாக தான் நான் உங்களை பார்த்து பேசிட்டு இருக்கேன்.
ஓ
உங்க நேர் எதிர்க்க பாருங்க, ஒரு கேமரா இருக்கா? அது வழியாக தான் நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
மேடம், நீங்க எங்க தான் இருக்கீங்க?
உங்க லெஃப்ட் சைடில் பாருங்க, ஒரு மாடிப்படி இருக்கா?
ஆ இருக்கு மேடம்.
அது வழியா ஏறி வாங்க. லெஃப்ட் சைடில் என் ரூம் இருக்கு.
ஓகே, வரேன் madam. Excuse me madam.
Come in Raghavan.
Good morning ma'am.
Good morning.
என்னாச்சு மேடம்?
ஒன்றும் இல்லை, நேற்றுக்கே சொன்னேன்ல ஃபீவரிஷாக இருக்குன்னு, அதான் பாடி கொஞ்சம் பெயினாக இருக்கு.
என்ன மேடம் பாடி பெயினாக இருக்குன்றீங்க, இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போல?
அப்பா இருந்திருந்தானா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பாரு. ஒன்று சொன்னால் நீங்கள் சிரிக்க மாட்டீங்களே, எனக்கு ஹாஸ்பிட்டல்னாலே அலர்ஜி, அதுவும் ஊசினா ஐயோ ரொம்ப பயம். அதனால தான் நானே 2 டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டேன். பட் அப்படியும் க்யூர் ஆகல.
என்ன மேடம் படிச்சவங்க நீங்க, ஹாஸ்பிட்டல்னா அலர்ஜி, ஊசினா பயம், நானே டேப்லெட் சாப்பிட்டேன்னு சொல்றீங்க. வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ வேண்டாம் ராகவன்.
நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன மேடம் பயம்? வாங்க போலாம்.
இல்லை, அந்த அமுதம் சேமியா எம்டியோட அப்பாயின்மெண்ட்
அதை எப்போ வேணா பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹெல்த் தான் முக்கியம். வாங்க
வேணாம் ராகவன்.
ப்ளீஸ் மேடம், வாங்க.
என்னம்மா வேலைக்காரி வரலையா? நீ தொடச்சுட்டு இருக்க?
அவளோட அம்மாக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு மத்தியானம் வரேன்னு சொல்லியிருக்கா.
ம் சரி, நியூஸ் பேப்பர் எங்க இருக்கு?
ஹிந்து தானே மாமா?
ஆ
அவர் ஏதோ காலையில பரபரப்பான நியூஸ் வந்திருக்குன்னு படிச்சிட்டு இருந்தாரு. கார்டன்ல தான் வச்சிருப்பாரு. நான் எடுத்துட்டு வரேன் மாமா.
ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன்.
ஏன் கோதை இந்த வேலையில நீ பண்ற? பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
என்னங்க பெருசா வேலை செஞ்சுட்டேன், வீடு தானே துடைக்கிறேன், அவ்வளவுதான்.
அப்புறம் எதுக்கு சாந்திக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கு?
சாந்தியோட அம்மாக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு மத்தியானம் வரேன்னு சொன்னா, அதனாலதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, அம்மா எங்க போனாங்க? அவங்கள தொடைக்க சொல்ல வேண்டியதானே? அப்படியே ஒரு நாள் தொடைக்காம விட்டாதான் என்ன ஆயிட போகுது?
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. எதுக்கு இப்ப டென்ஷன் ஆறீங்க? கர்ப்பமா இருக்க பொண்ணு சின்ன சின்ன வேலை செய்யலான்னு அம்மா தான் சொன்னாங்க.
ஆமா, அவங்க பெரிய MBBS. இத பார், நீ வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, அவ்வளவுதான். எனக்கு என் குழந்தை முக்கியம்.
அப்போ என் மேல உள்ள அக்கறையால இதெல்லாம் சொல்லல, குழந்தை மேல இருக்கிற அக்கறையால தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏன் கோதை புரிஞ்சிக்காம பேசுற? நீ நல்லா இருந்தா தானே குழந்தை நல்லா இருக்கும். நீ ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? எனக்கு நீ தான் முக்கியம். விளையாட்டு கூட இனிமே இப்படிலாம் பேசாத.
என்னடா பொண்டாட்டி மேல கரிசனமா? நீ உங்க அம்மா வயத்துல இருக்கும்போது கூட டெலிவரிக்கு 2 நாள் முன்னாடி வரைக்கும் உங்க அம்மா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா.
நன்னா சொல்லுங்கப்பா, தொட்டதுக்கெல்லாம் பயப்படுறாரு.
ஹலோ
பத்து, நான் ரங்கநாதன் பேசுறேன்டா.
என்னடா ரங்கநாதா, எப்படி இருக்க?
நான் என்ன தான் இருக்கேன், நீ தான் என்ன மறந்துட்ட.
சாரிடா, உன் ஃபோன் நம்பர் மிஸ் ஆயிடுது. ஆத்துக்கு வரலான்னா எனக்கு டைமே இல்லை.
<laughs> டைம் கிடைக்காது பத்து, டைமை நாம தான் உண்டாக்கணும். இப்போ ஒரு இடத்துல 10,000 ரூபா கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோ, டைம் இல்லைன்னு போகாம விட்டுருவியா?
சரிடா, சாரி.
சரி விடு. உன் பையனுக்கு கல்யாணம் ஆன புதுசுலேயே விருந்து வைக்கணும்னு நினைச்சேன்.
ம்.
அது என்னமோ சந்தர்ப்பம் சரியா அமையல. ஏய், நீ தாத்தாவாக போறேன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம்டா. இப்பாவது கூப்பிட்டு ஒரு விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன். கோதை எனக்கு நெருங்கின சொந்தம்தான், ஆனா மனசளவுல ரொம்ப விலகி போயிட்டாடா. நீ எனக்கு தூரத்து சொந்தம், ஆனா நமக்குள்ள இருக்கிற ஒட்டுதல் யாருக்குடா வரும்?
ஹே, கண்டிப்பா வரும். முதல்ல என் பையன் எப்போ ஃப்ரீயா இருக்கான்னு அவனை கேட்டு சொல்றேன். ராஜா, ரங்கநாதன் லைன்ல இருக்கான். உனக்கும் கோதைக்கும் விருந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். நீ எப்போ ஃப்ரீயா இருக்க?
Coming Sunday.
ம், வர சண்டே வரோம்.
கண்டிப்பா வரணும்டா. அப்புறம் சாரி டைம் கிடைக்கலன்னு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா வரோம்டா.
சரிடா, கார்த்தாலே புறப்பட்டு வந்துருங்க என்ன?
சரி, நிச்சயமா வரோம். அம்மா கோதை, வர ஞாயிற்றுக்கிழமை ரங்கநாதன் நீ அம்மா ஆக போறதுக்கு ஒரு விருந்து கொடுக்குறான். நாம கண்டிப்பா போறோம். இது பாருமா, நான் மறந்தாலும் நீ ஞாபகப்படுத்தணும், புரியுதா?
ஏங்க, கண்டிப்பா போயே ஆகணுமா?
ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் 3 நாள் இருக்குல்ல, பார்க்கலாம்.